ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பரான chickengravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட்டான உடனே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, முந்திரி பருப்பு இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போது வரமிளகாய் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதையும் வறுத்துக்கலாம். இது மாதிரி எண்ணெய் இல்லாமல் நல்லா ட்ரையாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. 2 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சிடலாம். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார், ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போது வெங்காயம் 2 போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். நல்லா இது மாதிரி வதங்கினோன்னே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன். வரமிளகாய் போட்டிருக்கறனால நான் கம்மியாக போடுறேன். உங்களுக்கு உரப்பு வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 3 ஸ்பூன், கரம் மசாலா ஸ்பூன். இதை லைட்டாக பரட்டி விட்டுட்டு இப்போது சிக்கனை சேர்த்துக்கலாம். 1 கிலோ சிக்கன் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த மசாலாலேயே வேக வச்சுருங்க. இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த மசாலாலேயே இந்த சிக்கன் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுருங்க. அவ்வளோதான், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இன்னும் உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை வற்ற விட்டுருங்க. நான் சப்பாத்திக்கு சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.